உத்தமா ஞான சர்க்குரு ஞான எல்லாம் அந்த பாட்டுல வருது. அந்த பாட்டை பிடிச்சாரு, அதுக்காக அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இப்போ நமக்கு தொண்டின் திறமேன் அப்படின்னு பேசுறதுக்கு அவங்களும் இந்த ஊருக்காரங்க, திருவண்ணாமலை எழிலரசி அவர்களை அழைக்கிறோம்.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூச்சென் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன். உலகத்தில் அவரவர் பேசுகிற மொழி அவரவருக்கு தாய்மொழி. உலகத்தில் அவரவர் பேசுகிற மொழி அவரவருக்கு தாய்மொழி. உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக தகுதி படைத்த ஒரே மொழி அது தமிழ் மொழி என்கிற காரணத்தினால் தாயாம் தமிழை வாழ்த்தி வணங்கி அருணகிரிநாதர் விழாவை சீரோடும் சிறப்போடும் ஆண்டுதோறும் நடாத்தி வரும் விழா குழுவினுடைய தலைவரின் அன்பு அப்பா தனுஷ் அப்பா அவர்களே, ராஜாராமண்ணன் அவர்களே, சின்ராஜ் ஐயா அவர்களே, துவக்க உரையை வழங்கி சென்றிருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் ஐயா அவர்களே, பிச்சாண்டி ஐயா அவர்களே, உள்ளூர் என்பதால் அத்துணை பேரையும் சொல்லுவதற்கு அவா இருக்கிறது, நேரம் இல்லாத காரணத்தினால் அத்துணை பேரையும் வணங்கி மகிழ்ந்து இத்துணை பேரையும் எங்கள் அப்பா சண்முகவடிவேல் அப்பாவும் சொன்னார். இந்த பேரெல்லாம் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், இவங்கெல்லாம் நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா எல்லாரே, அதைத்தான் என் தொண்டுன்னு பேசுறதுக்காக வந்திருக்கிறோம். இவங்க பேரெல்லாம் சொல்லிட்டு இவங்கெல்லாம் நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஊர்லன்னு சொன்னார்ல, இதைத்தான் எங்கள் அருணகிரிநாதர் சொல்லுகிறார், இந்த தொண்டை செய்யுங்க ஐயா, இதுதான் நம்மை கவருமே ஒழிய பக்தி. எங்கள் ராஜாராம் ஐயா வந்து சொன்னார், உட்கார்ந்து இருக்கிற எல்லோரும் பக்தர்கள். ஆமா, நீங்கள் உட்பட நான் உட்பட பக்தர்கள் தான். பக்தி நமக்கு நல்லது செய்யும். உங்க பக்தி உங்களுக்கு நல்லது, என் பக்தி எனக்கு நல்லது. உங்க ஞானம் உங்களுக்கு நல்லது, என் ஞானம் எனக்கு நல்லது. ஆனால் தொண்டு ஒண்ணுதாயா எல்லாருக்கும் நல்லது என்கிற காரணத்தினால் அது நம்மை கவர்கிறது. ராமு சார் வந்தார், சத்தமா பேசினார். சாரி சார், சத்தமா பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்காது. பொதுவா பெண்களுக்கு நாங்க மட்டும்தான் சத்தமா பேசுவோம்.
அதை சொல்லுங்க, நான் நினைச்சேன் என்னடான்னு தெளிவா சொல்லிட்டீங்க.
அதுவும் நடுவராக வீற்றிருப்பவர் யார்? சொல் ஓவியர், திருமந்திர சொல் மணி, விரிவுரை வித்தகர், தருமை ஆதீன புலவர், திருப்புகழ் உரை மாமணி என்று பல விருதுகள், இது மட்டுமில்லை என்று பல விருதுகளை குவித்த விருதுகளின் நாயகன், தன்னிகரெல்லாம் ஒரு தலைவனை இன்றைக்கு நாம் நடுவராக அமர்த்தி இருக்கிறோம் என்று சொன்னால் உண்மையில் இது திருவண்ணாமலை பெற்ற ஒரு பெரிய தவ பயன்.
தலைவரை விட்டு அருணகிரியை பிடிக்கவும்.
நடுவர் அவர்களே, எப்பொழுதும் சாமி கிட்ட நம்ம நேரடியா போயிட முடியாது. இடையில ஒருத்தர் இருப்பார். சொல்லுங்க, உங்க பேர் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன கேட்பாரா இல்லையா? அவர்கிட்ட சொன்னாதான் சாமி கிட்ட நம்ம போய் சேருவோம்.
கவலைப்படாதீங்க, நேர சாமிகிட்டே போயிருங்க.
நடுவர் அவர்களே, தமிழர்களுடைய இசை அறிவை முதல் முதலாக உலகம் அறிய செய்த பெருமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் 14ஆம் நூற்றாண்டிலேயே நம்முடைய அருணகிரிநாதர் பெருமானுக்கு மட்டும்தான் அந்த புகழும் பெருமையும் உண்டு.
15ஆம் நூற்றாண்டு.
15ஆம் நூற்றாண்டு. அப்ப இந்த பெருமை உடைய ஒரு மகான் தன்னுடைய பக்தியை வெளிப்படுவதற்காக ஒரு பாடல் பாடியிருக்க வாய்ப்பில்லை. தன்னுடைய ஞானத்தை பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக பாடல்களை பாடுவதற்கு வாய்ப்பில்லை. அப்ப இவ்வளவு பாடல்களை அவர் பாடியதின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், இந்த சமூகத்தை நெறிப்படுத்த வேண்டும் என்பதுதான் எல்லா அடியார்களுடைய நோக்கமாக இருக்கும். அதுதான் அருணகிரிநாதருக்கும் இருந்திருக்கும் என்கிற காரணத்தினால் அதுதான் நம்மை கவர்கிறது. நான் மேடையில யாரு வேணா எதிர்த்து பேசிடுவேன். எனக்கு அடுத்து ஒருத்தர் பேச வர்றாரு பாருங்க, பஞ்சு மிட்டாய் கலர்ல சட்டை போட்டு, எங்க அண்ணன் மாதண்ணன். ஒருபோதும் நான் மேடையில் அவரை எதிர்த்து பேசவே மாட்டேன். இப்ப 4 நாட்களுக்கு முன்பாக நாங்க கல்யாண மாலை பேசணும். எதிர்த்து பேசினா உங்களை 4 நாளைக்கு முன்னாடி கூட நாங்க பேசணும், பேசலையே. ஒரு நாளும் அவரை எதிர்த்து பேச மாட்டேன். ஆனால் அவர் கருத்தை மறுத்து பேசுவேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எனக்கு அப்புறம் வருவார், ஆனால் உங்களை மயக்குவார், வார்த்தை ஜாலங்களால் உங்களை மயக்குவார். தயவு கூர்ந்து நீங்கள் கண்ணும் கருத்துமாக அப்பதான் இருக்கணும். எங்க அப்பா சண்முகவடிவேல் அப்பா கிளம்பிட்டாரா? நல்ல மனுஷன், வந்தாரு, பேசினாரு. உலகத்திலேயே கண்ணப்பனுடைய தொண்டை ஞானம் என்று பேசியதற்கு ஒரு பெரிய கெத்து இருக்கணும், அது எங்க அப்பாவுக்கு உண்டு. அதுல நான் ஒரு சில பாடல்கள் மட்டும் நேரத்தின் அருமை கருதி சொல்லி நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன்.
இப்பவே பாதி நேரம் ஆயிடுச்சு. வேகா
ஐயா, இப்போதிலிருந்து நேரம் தொடங்குவதாக நீங்கள் அருள் கூர்ந்து கணக்கிட வேண்டும் என்று சொல்லி
பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்று புறஞ்சொல்லலாகாது பாப்பா.
கொஞ்ச நேரம் ஓடி விளையாடு பாப்பான்னு அவர் சொல்லியிருக்கிறார்ல, இது கொஞ்ச நேரம் விளையாட்டல்ல நீங்க எடுத்துக்கலாம். நீங்க முக்தி மார்க்கிறதுக்குன்னே வச்சுக்கோங்க, முக்தி அடையணும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா அருணகிரிநாதர் ஒரு உபாயம் சொல்லுகிறார். ஒரு வழி சொல்றேன் நான் உனக்குங்கிறார். அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன், நீங்கள் இறைவனுடைய தாள்களை அடைய வேண்டும், நீங்க முக்தி மார்க்கத்திலே நிற்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யலாம்னு கேட்ட அவர் ஒரு பதில் சொல்றாருங்க. கெடுவாய் மனநே கதிகள், உனக்கு ஒரு உபாயம் நான் சொல்றேன், வழி சொல்றேன், கரவாது இடுவாய், உன்கிட்ட என்ன இருக்கோ அதை மறைக்காம குடு.
இது
குடுன்னு மட்டும் சொல்லல அவரு, கரவாது இடுவாய், வடிவேல் இறைதாள் நினைவாய், சுடுவாய் நெடு வேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையா வையுமே என்று சொல்லுகிறார்.
அதே இடுவாய்ன்னு சொன்னார் பாருங்க, தர்மம் கொடு, அதை மறைக்காம கொடுன்னார். இந்த யாரும் இல்லாத அனாதைன்னு சொல்லக்கூடாது, ஆதரவற்றோர் பள்ளிக்கு வசூல் பண்ண போனாங்க. இந்த குரூப்பா ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு போவாங்க, இவங்க கிட்ட வசூல் பண்ணணும். ஒரு வீட்டுக்கு போகும்போது ஒருத்தன் கையை பிடிச்சிட்டான், உள்ள போவாத, அவர் கொடுக்க மாட்டாரு. ஏ திருந்திருப்பாரியா, கொடுப்பாரியா, 10 வருஷமா திருந்தாதால இப்ப திருந்த போறேன், அதெல்லாம் கொடுக்க மாட்டாரு, வேண்டாம், டைம் வேஸ்ட். இவர் சொன்னார், இரியா மனுஷன்னா மாற்றம் வரும். உள்ள போனாங்க, பயங்கர வரவேற்பு, வாங்க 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 வாங்க, என்ன வருஷம் வருஷம் வரீங்களா, அந்த வசூல் தானே, கமலா செக் புக் ஏடு, செக் புக்கே வருது வெளியில. 5 போட்டாரு, ஒரு பூஜ்ஜியம், 2 பூஜ்ஜியம், அது வரைக்கும் சாதாரணமா இருந்தாங்க. 3வது பூஜ்ஜியத்தை போட்டாங்க. எல்லாம் அப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. சரி ஆச்சரியம், 4வது பூஜ்ஜியத்தையும் போட்டார். 50,000. எல்லாரும் அட்டென்ஷன்ல நிக்கிறாங்க. ஒருத்தருக்கு கிறுகிறுன்னு மயக்கமே வருது. அப்படி ஒரு போக்கா அவன் கையை புடிச்சுக்கிட்டு எல்லாரும் வெளியில வந்தாங்கல்ல, இந்த வீட்டுக்கு போகாதன்னு சொன்னவருக்கு ஒரு டவுட், ஏங்க அந்த செக் எந்த பேங்க் பாருங்க அப்படின்னு. என்னப்பா நீயே பாரு. அந்த செக்கை வாங்கி பார்த்துட்டு சொன்னாரு, நான் சொன்னேன்ல, சரியாயிடுச்சு பத்தியா, செக்ல கையெழுத்தே போடாம கொடுத்துருக்கேன், எங்க போய் அதை டிராப் பண்றது, மறந்துருப்பாரியா, அவருக்கும் வயசாகல மறந்துருப்பாரு. எல்லாம் குடுக்குடுன்னு திரும்ப உள்ள ஓடி போய் என்னப்பா என்னப்பா ஏதாவது மறந்துட்டீங்களான்னு கேட்டார். இல்லையா நீங்க தான் மறந்துட்டீங்க. என்ன மறந்துட்டேன்? கையெழுத்து போட மறந்துட்டீங்க. சே ஒரு நல்ல காரியம் செய்யும் போது நம்ம பேரெல்லாம் வெளியிலே வரக்கூடாது, அதனாலதான் நான் கையெழுத்து போடாம கொடுத்தேன் அப்படின்னாரு. தானம் தர்றதுலையும் இப்படி தரக்கூடாது சொன்னாரு. கரவாது இடுவா என்று சொன்னார். ஏங்க இருக்கிறவங்க கொடுக்க மாட்டாங்க, இருக்கிறவங்க கொடுக்க மாட்டாங்க, பொருள் இருக்கிறவங்க கொடுக்க மாட்டாங்க, மனசு இருக்கிறவங்க தான் கொடுப்பாங்க. அதனால்தான் கர்ணன் கண்ணனிடத்துல கேட்கும் போது கேட்டான், இல்லை என்று இறப்பார்க்கு இல்லை என்று சொல்லா வண்ணம் இதயம் நீ அளித்திடல் வேண்டும் கண்ணா என்று கேட்டான். அப்ப இந்த தொண்டு இருக்கு பாருங்க, எதையும் மறைக்காமல் நீ செய்கின்ற அந்த தொண்டு அதுதான் உன்னை இறைவனிடத்திலே கொண்டு போய் சேர்த்தும்னார். இதுல இன்னும் ஒரு விஷயங்க, நாம எல்லாரும் காசு அதிகமானா என்ன பண்ணுவோம்? இந்தியன் பேங்க்கு, அப்புறம் ஆக்சிஸ் பேங்க்கு, HDFC, பாருங்க எல்லா பேங்க்குக்கும் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. ஏதோ இடத்துல போட்டு சேர்த்து வைக்கிறோம். போகும்போது கொண்டு போக முடியுமா? ஒரு ரூபா ஒத்த பைசா கிடையாது. அப்ப இதை எங்க சேர்க்கலாம்? அருணகிரிநாதர் சொல்றாரு, ஏ சேர்த்து வைக்கிறல்ல, இதை நீ கொண்டு போக முடியாதுடா. நீ நிக்கிற வெயிலு மரத்து நிழல்ல நீ நிப்ப, உன் நிழல் ஒண்ணு விழும் பத்தியா, இந்த நிழல் உனக்கு உதவுமா? உன் நிழலே உனக்கு உதவாது, உன் நிழலே உனக்கு உதவாதுடா. அப்ப போற மாதத்துல நீ சம்பாரிச்சு வைக்கிற பணமும் செல்வமும் எங்க இருந்துடா உனக்கு கூட வரப்போகுதுன்னு கேள்வி கேட்டுட்டு பதில் சொல்லுகிறார். வயிர் கதிர் வடி வேலோனை வாழ்த்தி நீ அந்த இறைவனிடத்திலே சேர வேண்டும் என்று சொன்னால் வறிஞர்க்கு என்றும் நொய்யின் பில அளவேனும் பகிர்மின்கள். நீங்க இந்த ஏழை எளியவர்களுக்கு வாங்க சார், பன்னீர் சார், எல்லாம் அத துண்டு இப்ப தொண்டாக உங்களுக்கு விழுகிறது.
நீங்க பேசுங்க பேசுங்க, இதுக்குள்ள போகக்கூடாது, பேசுங்க.
நேரம் நம்ம நேரத்தின் அருமைகள். அதனால இந்த ஏழைகளுக்கு நீங்க சாப்பிடுற நொய்யா இருந்தாலும் அதுல ஒரு பங்கு கொடுக்குறீங்க பாத்தியா, இதுதான் உங்களுக்கு கடைசி வரை வருங்கிற. இதைத்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வள்ளுவ பெருந்தகையும் சொன்னாரு.
கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, உட்காருங்க.
நீ பேங்க்ல சேர்த்து வைக்காத, எங்க சேர்த்து வை தெரியுமா? அந்த புண்ணியத்தை, அந்த பணத்தை புண்ணியமா மாத்து. நீ டாலராவோ நீ ருப்பியாவோ நீ தினாராவோ மாத்தணும்னா எங்க தெரியுமா மாத்தணும்? அச்சார் அழி பசி தீர்த்தல் அத்தொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்று சொன்னார். நீங்க வச்சிருக்கிற காசு பணம் எப்படி வேணா இருக்கும் போதே, நம்ம உசுரோட இருக்கும் போதே கொள்ளடிச்சிருவோம் தெரியுமா உங்களுக்கு? அன்னைக்கு ஒரு திருடன் கொள்ளடிக்க போயிட்டான், பட்ட பகல திருட போயிட்டான் சார். ஜட்ஜி புடிச்சிட்டு கேட்டாரு, ஏ அறிவு இருக்காடா, மனசாட்சி இல்ல உனக்கெல்லாம், பட்ட பகலையாடா திருட போவேன். அதுக்காக அவன் சொன்னான், சும்மா இருங்க சார், கால நிலவரம் தெரியாம இருக்கீங்க, ராத்திரில இந்த செல்போனை பார்த்துட்டு ஒரு வய தூங்க மாட்டேங்கிறான், அதனால என்னுடைய டியூட்டி டைமை நான் மாத்திட்டேங்கிறான். நீங்க போற காலத்துல மட்டும் செல்வம் கூட வரும்னு நினைக்காதீங்க, இருக்கிற காலத்திலேயே நம்மளை விட்டுட்டு போயிடும். ஒரு திருடன் நகை கடைக்கு திருட போனா மனைவியே கூட கூட்டு போயிட்டான். ஜட்ஜி கேட்டாரு, என்ன எந்த போற உத்தியோகமே கேவலமான உத்தியோகம், திருட போறேன், அதுக்கு ஏன்டா ஒய்ஃபை போய் கூட கூட்டிட்டு நகை கடைக்கு போனேன்? அதுக்கு இவரு சொன்னா, என் ஒய்ஃபை பத்தி உங்களுக்கு தெரியாது இந்த ஜட்ஜி ஐயா, நான் மாட்டி எதனா ஒண்ணு எடுத்துட்டு வந்துட்டேன்னா டிசைன் சரியில்லைன்னு சண்டை போடுவாங்க, அதனால கூடவே கூட்டிட்டு போய் டிசைன் பார்த்து எடுத்துட்டு வந்துருவான் நம்ம ஆளு. அதனாலதான் அபிராமி பட்டர் கூட கேட்டார், தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் என்று கேட்டார். இந்த நிதி ஒருபோதும் என்ன பண்ணாது, நம்ம கிட்டயே இருக்காது. அப்போ அந்த இறைவனுடைய தாள்களை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அருணகிரிநாதனுடைய அந்த அறவுரைகளே நம்மை ஈர்ப்பது. நிறைவாக இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நடுவர் பெருந்தகை அவர்களே, தடுங்கோள் மனதை விடுங்கோள்.
விடுங்கோள் வெகுளியை அருமையான
நீங்க இந்த ஐம்புலன்கள் நம்ம பேச்ச கேட்குமான்னு கேட்டா கேட்காது. அதை யார் அடக்கி ஆள்கிறானோ அவன் தான் உலகத்திலேயே பெரிய ஆள். தடுங்கோள் மனதை விடுங்கோள் வெகுளியை, கோபப்படாத, தானம் என்றும் இடுங்கோள்.
தானம் என்றும் இடும்,
அவர் சொல்றாரு, என்னைக்கும் தானம் செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்புறம் என்ன செய்யணும்? அப்புறம் நீ ஒண்ணும் செய்ய வேணாம். அவர் சொல்றாரு, தானம் செய்யுங்க, அப்புறம் நீங்க வேற ஒண்ணும் செய்ய வேணாம். வேற ஒண்ணும் செய்ய வேணாங்கிறது என்னது? பெருசா நான் பக்தி செய்கிறேன், இந்த விரதம் இருந்து அந்த விரதம் இருந்து அங்க பிரதட்சணை பண்ணி நாக்குல வேலை குத்தி ஒண்ணும் செய்யாத, தானம் செய். அப்புறம் இருந்தபடி இருங்கோள், அப்படியே இருங்க, வேற ஒண்ணும் நீங்க செய்ய வேணாம். எழுவாறு உய்ய கொடும் கோப சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடும் கோள் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே.
கோப சூருடன் குன்றம் திற நெடுங்கோல் அருணே உமக்கு வெளிப்படுமே.
நீ இருந்த இடத்துல இரு, ஏன்னா நீ தானம் செய்யற. நீ கடவுளை தேடி போக வேண்டாம், கடவுளே உன்னை தேடி வருவான் என்று அருணகிரிநாதர் சொல்லுகிறார் என்று சொன்னால் இதையே நீங்கள் தீர்ப்பாக எழுத வேண்டும் என்று உங்கள் அன்பு மகளாக கேட்டுக்கொண்டு நீண்ட நாள் உங்களை நான் யூடியூபின் வழியாகவே சந்தித்து இருக்கிறேன்.
முருகா முருகா.
உங்கள் தலைமையிலே பேசுவதற்கு எல்லாம் வல்ல annamalaiyar இன்றைக்கு அருள்பாலித்திருக்கிறார் என்று சொன்னால் எங்கள் தனுஷப்பாவிற்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை வணக்கங்களை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர்காரங்க ரெண்டு பேரும் நல்லா பேசியிருக்காங்க. எனக்கு கருத்து கிடைக்குமான்னு உட்கார்ந்து இருக்கிறேன். எல்லாம் ஊர்க்கதையே சொன்னாங்களே தவிர அருணகிரிநாதர்கிட்ட போய் சொல்லலை. இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் சத்தம் போட்டு தான் பேசினாங்க. அம்மா கவலையே படாதீங்க, இப்படி சத்தமெல்லாம் போட வேண்டாம். நல்ல கருத்துக்கள், அருமையான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் தீர்ப்பில் அந்த கருத்துக்கள் வரும்.